இந்த நிமிஷம் வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்கேன்.
இப்ப வரையுமா?
ஆமா, இல்ல பொறுப்ப இப்ப இந்தியாவுடைய குடி குடியரசுத் தலைவர், இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரா தலித் குடி குடியரசுத் தலைவரா?
இப்ப நீங்க மிக உயர்ந்த ஒரு பொறுப்புல இருக்கீங்க. அந்த கரெக்டா சொன்னா குடியரசுத் தலைவர்.
நீங்க உங்க சமூகத்துல உங்களுடைய இதுல எப்படி அவங்க அறிமுகப்படுத்த எப்படி பண்ணீங்க?
ஆனா பட்டியல் சமூகத்தை சார்ந்த பழங்கு தலித் குடியரசு
தலித் குடியரசுத் தலைவர். நீங்க இந்தியாவுல உயர்ந்த இடத்திற்கு போனால் கூட இந்தியாவில உச்சபட்ச பதவி எது? குடியரசுத் தலைவர்.
குடியரசுத் தலைவர் தான் முதல் குடிமகன்.
குடியரசுத் தலைவர் நீங்க அறிமுகப்படுத்த எப்படி சொல்றீங்க? தலித் குடியரசு. இப்ப நான் எழுத்தாளர், நான் கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஆண்டுகள் சென்றேன். என்னை அறிமுகப்படுத்தக்கூடிய உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள், யூடியூப்காரங்க, சேனல் ஜேர்னலிஸ்ட் எல்லாரும் என்ன பண்றாங்க? இவர் தமிழ் தலித் இலக்கியத்துல முக்கியமானவர் அப்படின்னு சொல்றீங்க. இந்த சொல் நீங்க ஜாதியவாதின்னு காட்டுது. அதே தான் இங்கேயும் இந்த ஆவணங்கள் எங்களை வந்து அல்லது இந்த சமூக மக்களை இழிவுபடுத்துகிறது. காலங்காலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக இது பயன்படுத்தப்பட்டு வருது. ஆகவே இந்த சொல்லிருந்து உங்களை விடுவிக்கிறேன். இந்த சொல்லின் வழியாக நீங்க நினைக்கிறோம் இது ஒரு சொல் தானே, கதவு மாதிரி ஒரு சொல்லு, சட்டம் மாதிரி ஒரு சொல்லு, பேனா மாதிரி ஒரு சொல்லு, பேப்பர் மாதிரி ஒரு சொல்லு நீங்க நினைக்கிறீங்க. அந்த சொல்லும் காலனி என்கிற சொல்லும் ஒன்றா? அந்த சொல்லும் சேரி என்ற சொல்லும் ஒன்றா? அந்த சொல்லும் பரதூர் என்பதும் ஒரே சொல்லா? அது இல்லை.
ம்.
ஆக எல்லாரும் இன்னொரு விதமா என்ன சொல்றாங்க, காலனி என்பது வந்து வெள்ளைக்காரர்கள் வந்தபோது தான் வந்தது.
ம். அதான் நான் சொன்னேன், காலனி நாடுகள்னா அது அவங்க பெருமிதமா தானே சொல்றாங்க காலனிங்கிறத.
உண்மை. நீங்க உங்க இந்தியா வந்து எவ்வளவு ஜாதிய வன்மம் நிறைந்த சமூகம் என்பதற்கு உதாரணம். இப்ப சென்னையிலே சொல்றாங்க, சென்னையில நூற்றுக்கணக்கான காலனிகள் இருக்கு, அங்க ஜாதி இதே சொல் பொருந்துகிறதா?
ம்.
பொருந்தாது. இப்ப காலனிங்க என்பது வெள்ளைக்காரர்ல வந்தது. முதன் முதலாக போர்ச்சுகீசியர்கள் வராங்க, அப்புறம் டென்மார்க் வரான், பிரெஞ்சு வரான், பிரிட்டிஷ் பீப்புள் வராங்க.
ம்.
அவங்க பயன்படுத்தின சொல் காலனி என்பது குடியிருப்பு, அனைவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பகுதி என்ற பொருள் தான் பயன்படுத்துறாங்க.
ம்.
இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா காலனியும் அந்த பொருள் தான் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நகரங்களில் காலனி என்ற சொல் பயன்படுத்தப்படுவதற்கும் கிராமப்புறங்களில் காலனி என்ற சொல் பயன்படுத்துவதற்கும் வித்தியாசம். இப்ப இந்தியாவே காலனி நாடாக தான் இருந்தது. இப்போ உங்களுக்கு வந்து இங்கிலாந்து வந்து முப்பது நாடுகளுக்கு மேல காலனி ஆதிக்கம் செஞ்சிருக்கு.
ம். ம்.
அவங்களுடைய அரசு அதிகாரத்துக்கு கீழே, ஆளுகை கீழே கட்டுப்பட்ட நாடுகள் எல்லாமே காலனிய நாடுகள் தான். அவங்க காலனிய மேலாதிக்க நாடுகள். பிரெஞ்சு பாஞ்சு நாடுகளுக்கு மேல காலனி ஆதிக்கம் செஞ்சிருக்கு, பிரேசில் பண்ணிருக்கு, ஜெர்மனி பண்ணிருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு உலகத்துல பெரும் வல்லமை படைத்த நாடுன்னு சொல்லக்கூட அமெரிக்காவே காலனி நாடுகள் தான்.
நாடு.
இப்ப காலனி எங்களுக்கு இல்லை அப்படின்னா, இல்ல காலனி எங்களை நீங்க எங்களெல்லாம் தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களை காலனி வாசிகள் என்று சொன்னால், இங்கிலாந்து கீழே நீ இந்தியா காலனி நாடா இருந்தது அப்படின்னு பார்த்தா இந்தியாவில் வாழ்கிற அல்லது வாழ்ந்த அனைவருமே பட்டியலின மக்கள் என்றுதான் அர்த்தமாகிறது.
ம்.
இது என்னன்னா உங்க ஜாதி எல்லாத்தையுமே நீங்க ஜாதியோடு பார்ப்பீங்க. ஒரு காலனி குடியிருப்பு பகுதியை கூட நீங்க ஜாதியாக பாக்குறீங்க, அந்த ஜாதிக்குரிய பண்பாடா பாக்குறீங்க, அந்த சாதியை இழிவுபடுத்துக்கான ஒரு சொல்லா நீங்க பயன்படுத்துறீங்கன்னா குற்றச்சாட்டு.
ம். ம்.
இது சமூகம் செஞ்ச மிகப்பெரும் குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு எங்க தொடங்குதுன்னா உங்களுக்கு பதினோராம் நூற்றாண்டு இந்த இழிவுகள் தொடங்குது.
ஓகே.